ஆண்டவருடைய பெரிய கிருபையினாலே இள வயதிலே படித்த ஒரு கோரஸ் உண்டு, இயேசு என்னும் நாமத்தில் ஜெயம் நமக்குண்டு. இந்த பாடலை நீங்கள் பாட பாட உங்களுக்குள்ளே ஒரு தைரியம், பிசாசின் போராட்டங்களிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய விடுதலை, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தைரியத்தை ஆண்டவர் நமக்கு தந்து வழிநடத்தக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. அந்த பாடலை நாம் இப்பொழுது பாடப்போகிறோம்.
இயேசு என்னும் நாமத்தில், இயேசு என்னும் நாமத்தில் ஜெயம் நமக்குண்டு. இயேசு என்னும் நாமத்தில், இயேசு என்னும் நாமத்தில் பேய்கள் பறந்தோடும். இயேசு நாமத்தில் நிற்கும் போது யார் நமக்கு எதிரே நிற்பாரே? இயேசு இயேசு நாமத்தினில் ஜெயம் நமக்குண்டு. இயேசு என்னும் நாமத்தில், இயேசு என்னும் நாமத்தில் ஜெயம் நமக்குண்டு. இயேசு என்னும் நாமத்தில், இயேசு என்னும் நாமத்தில் பேய்கள் பறந்தோடும். இயேசு நாமத்தில் நிற்கும் போது யார் நமக்கு எதிரே நிற்பாரே? இயேசு இயேசு நாமத்தினில் ஜெயம் நமக்குண்டு.